ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? ஸோ நீங்களாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் வந்து ரொட்டீன் வந்து ஃப்ரம் மார்னிங் டு நைட் வந்து ரொட்டீன்ஸ் எல்லாம் கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வந்து vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ என்னோடய வேலைகள்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாம் வந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ பாப்பா தான் இதுக்கப்புறம் வந்து டிவி பார்த்துட்டு இருப்பாங்க போல இருக்குது அவங்க. அண்ட் குட்டி பாப்பாவை கூப்பிட்டுட்டு போயிட்டு அம்மா கிட்டே விட்டுட்டு நான் கடைக்கு கிளம்பலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில். ஸோ குட்டி பாப்பாவையும் காலையிலே குளிக்க வச்சு அவங்களும் வந்து என்னோட வந்து ரெடி பண்ணியாச்சு. அண்ட் ஜடை மட்டும்தான் போடல பாப்பாவுக்கு. ஸோ இந்த டேயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த vlogல நாங்கள் என்ன பண்ணுறோம் அண்ட் இந்த vlog நாங்கள் எப்படி கொண்டு போகிறோம் அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பழைய சாதம் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு பிளானில் நேத்தியே வந்து எக்ஸ்ட்ரா ரைஸ் வந்து வச்சுட்டு அது நைட்டு வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். ஏன்னா வெயிலோட தாக்கம் பயங்கரமாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பழைய சாதம் தான் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ காலையில் எழுந்த உடனே சாப்பாடை வந்து தயிர் போட்டு உப்பு போட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சாச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக அதுக்கு வந்து மாங்காய் வந்து அம்மா ஒரு கிலோ பக்கம் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதில் வந்து மாங்காய் வச்சு தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாங்காவை கட் பண்ணி அதில் உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா வந்து குலுக்கி சாப்பிட்டா வந்து இது கூட சூப்பராக இருக்கும் இல்லையா சைட் டிஷ்ஷு அப்படின்றதுனால மாங்காய் கட் பண்ணி எல்லாம் வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிகிட்ருந்தேன். பாப்பா வந்து அதுக்குள்ளே அம்மா பசிக்குது எப்போ செய்வீங்க எப்போ செய்வீங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்களா. நானும் வந்து இல்லை பாப்பா ரெடி ஆகிடுச்சு, ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பாப்பாவுக்கு வந்து சர்வ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து சர்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாப்பா வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்குமா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. குட்டி பாப்பா வந்து அப்போ தூங்கிட்டு இருந்ததுனால அப்புறம் அவங்க எழுந்த உடனே ஃபஸ்ட்டு அவங்கள வந்து குளிக்க வச்சாச்சு. குளிக்க வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாட்டிலை வந்து ரீஃபில் பண்ணிட்டேன். ஏன்னா அவங்க எழுந்திருக்கிறதே எனக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தாங்க. அதனால
ஸோ நானும் khushi பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா குளியல் போட்டாச்சு. அவங்களுக்கு வந்து தலைக்கு குளிக்க வச்சேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து முடி வந்து கொஞ்சம் கசகசன்னு இருந்ததுனால அவங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கணும்னா வந்து தலை குளிக்க வைக்கணும். ஏன்னா யூஸ்வலாக வந்து ஒரு நாளுக்கு 2 டைம் அந்த மாதிரி வந்து சம்டைம்ஸ் குளிக்க வைப்பேன். ஏன்னா வெயில் பயங்கரமாக இருக்குது இல்லையா. ஸோ குழந்தைங்களை காலையில் ஒரு டைம் குளிக்க வச்சா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் ஈவினிங்க்கு மேலே குளிக்க வச்சோன்னா கொஞ்சம் தூக்கம் வந்து நல்லா வர மாதிரி வரும் அப்படின்றதுனால பாப்பாவை காலையில் இன்றைக்கி தலைக்கே குளிக்க வச்சாச்சு. அப்படிதானே குஷிமா? அடுத்தது பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு நம்ம ரெடி ஆகிட்டு அப்படியே கடைக்கு கிளம்ப வேண்டியதுதான். குஷி ஹாய் சொல்லுங்களேன். ஹாய் ஹாய் சொல்லுங்க.
ஸோ பாப்பா வந்து பால் குடித்ததுக்கப்புறம் வந்து கீழே வந்து தூக்கிட்டு போயிட்டேன் பாப்பாவை. அங்கே குட்டி பையனை வந்து தூங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொட்டிலில் வந்து அவனை வச்சு ஆட்டிகிட்டே இருந்தேன். ஃபைனலாக வந்து தூங்கிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன், தூங்கிட்டான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து அம்மா கிட்டே கொடுத்துட்டு நான் வந்து கடைக்கு போயிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷூட் வந்து ஆஃப்டர்நூன் சரி லஞ்சுக்காக வந்தேன். ஸோ லஞ்செல்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு குட்டி பாப்பா வந்து அப்படியே தூங்க வச்சுட்டு போகலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் வந்தேன். ஏன்னா அவங்க அப்பா இன்றைக்கி கொஞ்சம் வெளில போயிருந்ததுனால அவங்க அக்கா வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஏன்னா அவங்க அக்கா வந்து இன்றைக்கி டிவி தான் பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்றதுனால நான் பார்த்துக்கிறேம்மா தூங்க வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா. சரின்னு சொல்லிட்டு நான் லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு பாப்பா வந்து தூங்க வச்சுட்டேன். அவங்க வந்து ஆல்மோஸ்ட் நான் 1:30க்கு அந்த மாதிரி தூங்க வச்சுட்டேன். இன்றைக்கி எவ்வளோ நேரம் தூங்குவாங்கன்னு தெரியல. ஏன்னா பாப்பாவை காலைல எழுந்திரிச்சோடனே தலைக்கு வேறு குளிக்க வச்சுட்டேன். அவங்க எழுந்திரிச்சோடனே வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஜடையெல்லாம் போட்டு விட்டு பலூன் ஊதி வச்சு கொடுத்தேன். அவங்க ஃபஸ்ட்டு எழுந்து அதாவது தொடவே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து பலூனை வந்து ஹாப்பியாக வாங்கிட்டு அப்போ தான் வந்து வெளில எழுந்திரிச்சி வந்து விளாடவே வந்து பாப்பா ஆரம்பித்தாங்க. அதில் வந்து பலூன் வந்து பறந்து பறந்து போச்சு. அவங்களும் வந்து பின்னாடி பின்னாடி போயிட்டு எடுத்துகிட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க பாப்பா. அவங்க அக்கா வந்து அப்போது டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. சரி பாப்பா என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விளையாடுறதெல்லாம் வந்து கிளிப்பிங்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன் நான். அண்ட் வத்தலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து காஞ்சிடுச்சு. சரி ஈவினிங் வந்து எடுத்துக்கலாம் வத்தல் அப்படின்னு ஒரு 5 o'clock பக்கம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட் விட்டுட்டேன். அண்ட் பாப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஹாப்பி. ஸோ ஈவினிங் போல் வந்து பார்த்திங்கன்னா நாத்தனார் பாப்பா வந்து வந்திருந்தாங்க, அவங்க பொண்ணு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்தோடனே பாப்பாவை வந்து தூக்கி வச்சுட்டு ஜாலியாக வந்து ஃபோட்டோவில் இருக்கிறது யார், அப்பா எங்கே இருக்காங்க, அம்மா எங்கே இருக்காங்க, அக்கா எங்கே இருக்காங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்களா. அவங்க கரெக்டாக பதில் சொல்லிகிட்டே இருந்தாங்க. நாங்கள்லாம் வந்து கிளாப் பண்ணிகிட்ருந்தேன், ஹே அப்படின்னு சொல்லிட்டு கிளாப் வந்து பண்ணிகிட்ருந்தோம். எங்கள் நாத்தனார் பொண்ணை வந்து எங்கள் குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து சேம் ஏஜ் குரூப்புன்றதுனால வந்து ஜாலியாக விளையாடுவாங்க அப்படின்றதுனால நாங்கள் இங்கேருந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு போவோம். ஸோ அப்போ அவங்க வரும்போது ஜாலியாக விளையாடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து இங்கே வரும்போது ஜாலியாக விளையாடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால எங்கள் குழந்தைங்களுக்குலாம் ஒன்றுக்கு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப மிங்கிள்டாக இருப்பாங்க. அண்ட் வந்து ஈவினிங்க்கு மேலே வந்து நான் குழந்தைங்க எல்லோரும் வந்து பக்கத்தில் இருக்க க்ராசரி ஷாப் போய்ட்டு நைட்டு வந்து உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு வந்து பிளான் பண்ணியிருந்தோம் நாங்கள். ஸோ அதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க எல்லாருமே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஆக்சுவலி பக்கத்தில் தான் இருக்குது, ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். சரி குழந்தைங்க எல்லாருமே வந்து கிளம்பியாச்சு. அண்ட் வந்து கடைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம், ஏன்னா காலையிலே வந்து அதாவது இட்லி நாளைக்கு அதாவது இட்லி போடலான்னு சொல்லிட்டு மாவு அரைக்கிறதுக்காக வந்து அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன். ஈவினிங் டைம் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து உளுந்து வந்து போட்டு ஆட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உளுந்து ஆட்டும் போது மேக்ஸிமம் வந்து தண்ணி வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிடுவேன். ஒரு 2 hours பிஃபோராக தான் வந்து உளுந்து வந்து ஊற வைப்பேன். அப்போது வந்து தண்ணி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிட்டேன் அப்படின்னா அது வந்து கூலிங்கான வாட்டரில் நம்ம அரைக்கும் போது நல்லா வந்து பஃப்புன்னு வர மாதிரி வரும். அதனால வந்து நான் மேக்ஸிமம் வந்து கூலிங் வாட்டர் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து சரி ஈவினிங் ஆகிடுச்சு, ஸோ அப்படியே டீ போட்டுடலாம் குழந்தைங்களுக்கு, எல்லாம் வந்து ஷேர் பண்ணி வந்து எல்லாம் உட்காந்து சாப்பிட்றது வந்து ஒரு என்ஜாயபிள் மூமெண்ட்டாக இருக்கும். அது என்னவோ தெரியல, குழந்தைங்க இருந்தால் தான் வந்து வீடு வந்து கலகலன்னு இருக்கும், அப்போ தான் ஜாலியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து தம்பி பையன் வந்துட்டான், அடுத்தது தம்பியோட பெரிய பையன் வந்துட்டான், அண்ணா பொண்ணு, என்னோடய பெரிய பொண்ணு, என்னோடய சின்ன பொண்ணு, நாத்தனார் பொண்ணுன்னு சொல்லிட்டு குழந்தைங்களா இருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கும்போது நம்ம வந்து யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்ப்போம் இல்லையா. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வத்தல் எல்லாத்தையும் வந்து எடுத்தாச்சு. ஸோ நானும் வந்து டீ போட்டு அதாவது எல்லாருக்கும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேன். அண்ட் வந்து எல்லோரும் வந்து ஜாலியாக வந்து பிஸ்கெட் வச்சு டீ வந்து தொட்டு தொட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அது குட்டி குழந்தைங்கள்லேருந்து எங்கள் பாப்பாலேருந்து எல்லோரும் வந்து ஜாலியாக வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி மூமெண்ட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றதுனால அது வந்து ஜஸ்ட் ஒரு மெமரபிள் மூமெண்ட்டாக இருக்கணும் கண்டிப்பாக அப்படின்றதுனால வந்து இது அதை வந்து கிளிப்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன் நான். குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மாட்டி வந்து ஊட்டி விட்டுக்குவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் வந்து மெத்தையில் வந்து காலை வைக்கவே முடியல அப்படின்றதுனால என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னார், அப்பா கால் வைக்கவே முடியல, செம்ம அனலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கெட்டில் வந்து தண்ணி பிடிச்சி பிடிச்சி ஃபுல்லாக மெத்தை ஃபுல்லாக ஊற்றிட்டு இருந்தாங்க. இந்த பிள்ளைங்க என்ன பண்ணாங்க, இந்த சூட்டுக்காண்டி தண்ணி ஊற்றின உடனே அப்படியே அவங்களுக்கு ஜில்லுன்னு இருக்கும் போல் இருக்குது. எல்லோரும் வந்து உக்காந்து படுத்துக்கிட்டு எல்லாம் வந்து உருள ஆரம்பித்தாங்க. இதில் காமெடி என்னென்னா, எங்கள் பாப்பாலாம் வந்து இடம் பார்த்து இடம் பார்த்து உட்காந்தாங்க. எங்கள் நாத்தனார் பாப்பா வந்து தூக்கிட்டு தூக்கிட்டு போனாங்க. அடுத்தது வந்து எங்கள் தம்பி பையனும் அப்படி தான் படுத்துக்கிட்டான் தண்ணியில், அப்படி தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நைட்டுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் ஃபில் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் அதாவது ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சிட்டோன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் வந்து கூலிங் வாட்டர் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும்தான் எடுத்துப்பார். குழந்தைங்க நாங்கள் யாரும் அந்தளவுக்கு வந்து எடுத்துக்கிறது கிடையாது. ஸோ அவருக்காண்டி வந்து வாட்டர் பாட்டிலை வந்து ஃபில் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க குழந்தைங்க. நான் வந்து அதை ஜஸ்ட் வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா குட்டி பாப்பா இருக்காங்க இல்லையா, குட்டி பாப்பா வந்து கிச்சனுக்குள்ளேயும் போயிட்டு போயிட்டு வந்து வெளில ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணதுனால தூக்கிட்டு வந்து வெளில விட்டுட்டேன் நான். ஏன்னா தண்ணியை வந்து அவங்க எல்லா இடத்துலையும் ஊற்றி விடுறதுனால, டைல்ஸுன்றதுனால எங்கே நம்ம விழுவோம் அப்படின்றதே வந்து தெரியாது, அந்த அளவுக்கு பண்ணி விட்டுருவாங்க. ஸோ எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டோன்னே வந்து பார்த்திங்கன்னா சிங்க்கில் உள்ள பாத்திரத்தை எல்லாத்தையும் வந்து கழுவிட்டு இருந்தேன். நான் சிங்க்கில் நிறையா வந்து பாத்திரம் இருந்தது இல்லையா, அதை வந்து நம்ம கழுவி முடிச்சிட்டோன்னா நமக்கு ஒரு வேலை வந்து கம்ப்ளீட் ஆகிடும். அதுவும் இல்லாமல் அதை முடிச்சதுக்கப்புறம் வந்து கிரைண்டர் இருக்குது. ஸோ கிரைண்டரையும் நம்ம கழுவி வந்து நல்லா தொடச்சி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து ஃபர்தராக வந்து யூஸ் பண்ண நமக்கு ஈஸியாக இருக்கும். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஸோ ஒரு எவ்வளோ குயிக்காக வந்து முடிக்க முடியுமோ அவ்வளோ குயிக்காக வந்து நீ கம்ப்ளீட் பண்ணி முடித்தா தான் வந்து என்னால் வந்து குக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தையும் விளக்கிட்டு அண்ட் கிரைண்டரையும் வந்து அதாவது ஃபுல்லாக விளக்கி வச்சுட்டு நல்லா வந்து தொடச்சும் வச்சுட்டேன். பார்க்குறதுக்கு ஏன்னா பள பளன்னு இருந்தால் தான் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ஒரு பொருளோட மெயின்டெனன்ஸ் நல்லாயிருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா மாவில் வந்து உப்பெல்லாம் போட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சாச்சு. ஸோ நைட்டுக்கு வந்து அரிசி வந்து ஊற வச்சுட்டேன். ஏன்னா வந்து அரிசி ஊற வச்சிட்டோம் அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்ட் குழம்பு செஞ்சதுக்கப்புறம் விசில் மட்டும் வச்சிட்டேன்னா வந்து ஓகே ஆகிடும் அப்படின்றதுனால ஊற வச்சுட்டேன். அடுத்து வந்து குழந்தைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங்கு கலரிங்கெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு உள்ளே சைலண்ட்டாக போனேன். பாப்பா உட்காந்து கலரிங் பண்ணலான் இருந்தா. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து டெடி பியர் வந்து வரைகிறேன்னு சொல்லிட்டு எங்கள் நாத்தனார் பாப்பா வந்து ஜஸ்ட்டு காட்டிக்கிட்டே இருந்தாங்க. அண்ட் என்னோடய குட்டி பாப்பா அவங்க அப்பா மடியில் உட்காந்து ஜாலியாக அவங்க ஃபோனை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஸோ காத்தோட்டமாக வெளில வாங்க உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டதுக்கப்புறம் அவர் வந்து எனக்கு இல்லை, எனக்கு டைம் ஆச்சு, நான் வந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து வெங்காயம்லாம் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. தம்பி வந்து பூண்டெல்லாம் உரிச்சு கொடுத்துட்ருந்தான் அவன். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து டேஸ்ட்டு பண்ணி பார்க்க சொன்னார். டேஸ்ட்டு பண்ணதில் செம்மையாக இருந்தது. ஸோ லாஸ்ட்டில் என்னோடய வேலை என்னென்னா கொத்தமல்லி தலையை மட்டும் தூவி ஜஸ்ட் வந்து வீடியோ மட்டும் ஷூட் பண்ணிக்கிட்டேன். இது மட்டும் தான் இன்றைக்கி நான் பண்ண வேலை. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து ரைஸுமே வச்சு முடிச்சாச்சு. முடிச்ச உடனே நாங்கள் சாப்பிட்ருவோம். ஓ, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, சாப்பிடுங்கம்மா. சூப்பராக இருக்கா? சரி, நானும் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான்.
ஸோ இன்றைக்கி வந்து டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஆரம்பிச்சிருந்தாலும் முடியும் போது ரொம்ப ஹாப்பியஸ்ட் ஒரு டேவாக தான் வந்து எங்களுக்கு ஃபினிஷ் ஆகுது. ஏன்னா வந்து நாத்தனார் குழந்தைங்க வந்திருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து எங்களோட வந்து ஜஸ்ட்டு ஜாலியாக அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நாங்கள் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அண்ட் வந்து எல்லாம் ஒன்றா சமைச்சு ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது. ஸோ இந்த மாதிரியான வந்து ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் எல்லாம் வந்து நம்ம வந்து எப்போவுமே வந்து மிஸ் பண்ணக்கூடாது. அது என்னமோ தெரியல, எனக்கும் சரி என்னோடய ஹஸ்பண்டுக்கும் சரி குழந்தைங்கெல்லாம் வந்து கச்ச கச்சான்னு இருந்தால் தான் வந்து பிடிக்கும். ஏன்னா வந்து இல்லைன்னா வந்து ஆளே இல்லாத மாதிரி நம்ம மட்டும் ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரி அந்த மாதிரி தான் வந்து எனக்கு இருக்கும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா என் கூட வந்து மற்ற டேஸ்லேயும் சரி அண்ணா குழந்தை, தம்பி குழந்தை, என்னோட ரெண்டு பிள்ளைங்க அப்படின்றது இருந்துகிட்டே இருப்பாங்க என்கிட்ட. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நாத்தனார் பாப்பாவும் எங்களோட வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து ரொம்ப ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக இருக்குது எங்களுக்கு. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ என்னோட ஹஸ்பண்ட் வந்து குக்கிங் எல்லாத்தையும் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாரு. ஸோ எல்லாம் வந்து இந்த டின்னரில் போயிட்டு நான் ஜாயின் பண்ண போகிறேன். அண்ட் இதோட பார்த்திங்கன்னா எங்களோட vlog-ஐ நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.